Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கன்னி ராசியில் பிறந்தவங்கன்னு தெரியும். மூணாம் பாதத்தில் அல்லது நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க துலா ராசியில் பிறந்தவங்க. இங்கே நீங்கள் கன்னி ராசியில் பிறந்தாலும் சரி, துலாம் ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ராசி பலன் வேணுங்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் பாருங்கள். இங்கே முழுக்க முழுக்க நட்சத்திரத்தின் அடிப்படையிலான பலன் தான். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஏதாவது கிரக பெயர்ச்சி இருக்கான்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் முதல் வாரத்தில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் தான் ராகு கேது கடைசியில் பயிற்சி இருக்குது. ஆக இந்த வருஷம் கோச்சாரத்தில் மீன ராசியில் சனி பகவான், மிதுன ராசியில் குரு, அப்புறம் கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கும்பராசியில் ராகு பகவான். இந்த வருஷம் கோச்சாரத்தில் மேஜர் பிளானட் இங்கே தான் சஞ்சரிக்கிறாங்க. ஆக இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல இதை பார்க்க சித்திரை அப்படின்னாலே நீங்கள் மெயினாக உங்களுக்கு தெரியும், செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அவருடைய அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க. இதை எப்பயுமே நீங்கள் மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராசி பலன் இந்த நட்சத்திர பலன் பார்க்குறதுல மெயினாக ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா கடைசி வரைக்கும் நன்மையை செய்யல, ஏதோ ஒரு தீமைக்கு நமக்கு செய்ய தயாராக இருக்கும்னு அர்த்தம். அதே தான் வேறு ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் கூட இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தாக வேண்டிய வாழ்ந்தாக வேண்டிய காலத்தில் இருக்கும். அப்படி பார்க்குற போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வருஷத்தில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, குரு பகவானுடைய பயிற்சியை கணக்கில் எடுக்கிற போது ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு முன்னாடி பின்னாடி அப்படி தான் நம்முடைய பலன்கள் இருக்குது. ஆக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்குற போது முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வருஷம் கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்க்குறவங்க, அரசியல் சார்ந்த வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அல்லது கவர்மெண்ட்டோடு தொடர்பு கொள்கிறவங்க, அத்தனை பேருக்கும் சாதகமான காலமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுறீங்களோ உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏதோ ஒரு விதத்தில் மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நண்பர்களால் பெரிய நன்மை, இன்னொரு பக்கம் நண்பர்களால் பிரச்சனை இல்லாத நண்பர்கள் விலகுவதற்கான வாய்ப்பு. இந்த வருஷத்தில் இதை நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இதுவும் உண்டு. அது மட்டும் இல்லை, இதே தான் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்துலையும். பட் எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, என்டர்பிரனராக, அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கோ எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. பட் அதே சமயத்தில் நீங்கள் இதெல்லாம் அடையிறதுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும், எஃபர்ட் எடுத்து தான் ஆகணும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த வருஷத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் மணி ரொட்டேஷன் ரொம்ப பெரும பெரிய லெவலில் உங்களுக்கு உண்டு. இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் ஒரு தடவைக்கு ரெண்டாவது முயற்சி பண்ணி கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்கறதுனால எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. மெயினாக இந்த வருஷம் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருங்க. இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த அளவுக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்கள் லைஃப்பில் நிறையா இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு சேல்ஸு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வருமானங்கள் அதில் உண்டு. அது இல்லாமல் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் இதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்லதொரு பேர் போன கம்பெனிகளில் இருக்கீங்க, எது வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். பட் ஒர்க்கில் வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஒர்க்கில் ப்ரெஷரைஸ் இருக்குது, ஒர்க்கில் டென்ஷன் ஒரிஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ ஏதோ ஒரு விதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்குது, வெளியில் திருப்தியற்ற மனநிலை இருக்குது, நீங்கள் எதிர்பார்த்த ஜாப் இல்லை, எதிர்பார்த்த சேலரி இல்லை, எதிர்பார்த்த ஹைக் இல்லை, எதுவுமே இல்லை. ரெண்டுமே கலந்து கலந்து இந்த வருஷம் உங்களோட கரியரில் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோயுடைய தன்மை இந்த வருஷம் அக்ரவேட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் பெரிய லெவலில் இருக்குது. ஆகையினால இந்த வருஷத்தில் இன்னொரு பக்கம் நோயுடைய தன்மை இன்னுமே பெரிய லெவலில் இருக்கும். பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றதுக்கான சுச்சுவேஷன் இதுவும் கூடுதலாக தான் இருக்குது. ஆக இந்த நிலைமைகள் எப்போ மாறுது அப்படின்னு பார்க்குற போது ஸோ ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் நோயுடைய தன்மை குறையும். கடன் இருந்தாலும் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. ஆனால் அப்போ பாருங்கள் வேலையில் பிரச்சனை இருக்குது. அப்போ ஒரு பக்கம் வேலை இருக்குது, உடல் ஆரோக்கியம் கடன் தொல்லை. இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியம் கடன் குறைஞ்சால் வேலையில் பிரச்சனை, பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை உங்கள் லைஃப்பில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை செஞ்சிட்ருக்காங்க. பிஸ்னஸ் எப்படி இருக்குது, தொழில் போக பிஸ்னஸ் எப்படி இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம், வருமானம், சம்பாத்தியம் இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. ஸோ உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி நடக்கும். அது இல்லாமல் இந்த வருஷத்தில் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் உண்டு. அது இல்லாமல் உங்களுக்கு புதுசாக லைஃப்பில் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய தடை, பிரச்சனை, பிரேக் இருக்குது. இதெல்லாமே இந்த வருஷம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் வருமானங்கள் இருக்குது, பணம் லாக் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா உண்டு. இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் ஜூன் பத ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த குழந்தைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்க ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் இந்த வருஷம் உண்டு. அது இல்லாமல் எதிர்பாராத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் ஏதாவது சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா நார்மலாக தான் இந்த வருஷம் இருக்குது. அதனால் இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் இதிலெல்லாம் மினிமமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்க, அது எந்த கலைத்துறையாக இருந்தாலும் சரி, ஆய கலைகள் அறுபத்தி நாலு, அத்தனையிலுமே உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் தான் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நார்மல் இன்கம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நீங்கள் ஒரு வேளை அரசியலில் இருக்கீங்கன்னா அரசியல் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அரசியலில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலுமே அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்பு பெரிய லெவலில் இருக்குது. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டுலேயுமே பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. ஒரு பக்கம் நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் இருக்குது. யாரெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக அல்லது ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ரிசர்ச் பண்ணிங்க. அது மட்டுமல்ல, ஃபர்தராக நான் வந்து ஃபாரினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது வெளிநாட்டில் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. பட் உங்களுடைய எஃபர்ட்டில் நீங்கள் எகன் அண்ட் எகன் ட்ரை பண்ணால் மட்டும்தான் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். அடிக்கடி போய் கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.